மஞ்சக்காமாலை. ஸோ காமாலை ஏன் வருது, அது என்னென்ன காரணங்களால வருது, அது என்னென்ன விதங்கள் இருக்குது, அதுக்கு என்ன மாதிரி க்யூர் பண்ணணும், அதை ப்ரிவென்ட் பண்ணுறது எப்படி, ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல இருந்தே சரி, அதாவது முன்னோர்கள்ல இருந்தும் சரி இப்போ இருந்தும் சரி, எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா காமாலை வருதுன்னா உடனே வந்து ஆயுர்வேத மருந்து, சூடு வைக்கிறது, அந்த மாதிரி நிறைய மூட நம்பிக்கையில இருந்துட்டு அது முத்தனை பேருக்கு டாக்டர் கிட்ட வருவாங்க. அப்போ அது வந்து உயிர் போகிற நிலைமையுமே இருக்கும். ஸோ அதனால முன்னெச்சரிக்கையாகவே அதோட காசை ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கணும். ஏன் வந்திருக்கு அந்த காமாலை, அதுக்கான காசை கண்டுபிடிச்சி அதை க்யூர் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அந்த காமாலைக்கு ட்ரீட் பண்ணும்போது அது க்யூர் ஆகும். ஸோ இதுக்கு நீங்கள் வந்து முதல்ல பிளட் டெஸ்ட் எடுத்து உங்களோட பிலிரூபின் லெவல் செக் பண்ணணும், உங்களோட லிவர் ஃபங்க்ஷனை பார்க்கணும். ஸோ இதெல்லாமே இருக்குது, ஒன்றுக்குள்ளே ஒன்று இருக்குது. ஸோ பிலிரூபின்னா என்ன, அது எப்படி உங்களுக்கு வெளியில வருது, உங்கள் லிவரோட ஃபங்க்ஷன் என்ன இந்த காமாலையை பொறுத்த வரைக்கும், அதை பற்றி அதில் தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் பிலிரூபின் வந்து என்னன்னா உங்களோட சிவப்பு அணுக்களோட பை ப்ராடக்ட், அதாவது வேஸ்ட்டு தான். ஒரு 120 நாள்ல என்ன ஆகும்னா உங்களோட சிவப்பு அணுக்கள் வந்து டெஸ்ட்ராய் ஆயிடும், அதாவது செத்து போயிடும். அது செத்து போனோடனே உங்களுக்கு வந்து அதுல இருந்து கிடைக்கிற வேஸ்ட் ப்ராடக்ட் தான் பிலிரூபின். இது என்ன ஆகணும், வேஸ்ட் ப்ராடக்ட் எதுவுமே நம்ம உடம்புல இருக்கக்கூடாது. ஸோ அது வெளியாகிறதுக்கு உதவி செய்யறது தான் வந்து நம்மளோட கல்லீரல். இந்த கல்லீரல் என்ன பண்ணும்னா இந்த பிலிரூபினை வெளியாக்கி உங்களுக்கு இன்டெஸ்டைன் வழியாகவும் உங்களோட ஸ்டொமக் வழியாகவும் வெளியாக்கி உங்களுக்கு மோஷனாகவும் யூரினாகவும் வெளியாகும். ஸோ ஒரு கட்டத்தில் என்ன பண்ணும்னா உங்களுக்கு ஏதாவது லிவர் டிசீஸ் இருக்குது, லிவர் சிரோசிஸ் இருக்குது, இல்லை நீங்கள் ஆல்கஹால் நிறைய சாப்பிட்டு உங்களுக்கு லிவர் டேமேஜஸ் இருக்குது, இல்லை வேறு ஏதாவது உங்களுக்கு லிவர் வந்து ஃபங்க்ஷன் ஆகாமல் இருக்குது அப்படின்னா அந்த டைமில் பிலிரூபின் சரியான அளவு வெளியில போகாமல் அது உங்களுக்கு தேக்கம் அடைஞ்சிரும். தேக்கம் அடைஞ்சு ஒரு கட்டத்தில் என்ன ஆகும்னா உங்களோட பிளட் ஸ்ட்ரீம்லேயுமே போக ஆரம்பிச்சுட்டு உங்களோட டிஷ்யூஸ் எல்லாமே பரவ ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த பிலிரூபின்ங்கிறது என்ன கலர்ல இருக்கும்னா மஞ்சள் கலர்ல இருக்கும். ஸோ இது மஞ்சள் கலர்ல இருக்கிறதுனால என்ன ஆகுது, உங்க டிஷ்யூஸ், அதாவது உங்க ஃபேஸு, டங்கு, உங்க உள்ளங்கால், உள்ளங்கை எல்லா இடத்துலையும் பரவுறதுனால இந்த நிறத்துல நம்ம உடம்பு தெரிய ஆரம்பிக்குது. ஸோ அதே மாதிரி என்ன ஆகுதுன்னா உங்களோட யூரின் எக்ஸ்க்ரீட் ஆகும் போதும் மஞ்சள் நிறத்துல தெரியும். ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ணும்னா உங்களோட பிலிரூபின் வந்து வெளியில ஆகாம உள்ள தேக்கம் அடையிறது என்ன ஆகும், ஒரு கட்டத்துல அப்ஸ்ட்ரக்ஷன் ஆயிடும். அப்ஸ்ட்ரக்ஷனாலையுமே உங்களுக்கு உள்ள தேக்கம் அடைஞ்சிடும். ஸோ நெக்ஸ்ட் வந்து குழந்தைங்களுக்கு ஜாண்டிஸ் வருமானா வரும். குழந்தைங்களுக்கு வர ஜாண்டிஸ் வந்து 2ல இருந்து 3 வாரத்துக்குள்ள அது சரியாயிடும். ஸோ ஏன் குழந்தைங்களுக்கு ஜாண்டிஸ் வருதுன்னா அவங்களோட ஆர்கன்ஸ் எல்லாமே அண்டர் டெவலப்டா இருக்கும். ஸோ கொஞ்சம் கொஞ்சம் நாள் ஆக ஆக டெவலப்மெண்ட் ஆக அந்த ஆர்கன்ஸ் அதோட வேலையை செய்ய ஆரம்பிச்சோடனே உங்களுக்கு பிலிரூபின் வந்து எக்ஸ்க்ரீட் ஆயிடும். ஸோ நார்மலாக அவங்களுக்கு அது கியூர் ஆயிடும். சப்போஸ் அதையும் மீறி அவங்களுக்கு டிஷ்யூஸ்லாம் பரவிடுச்சுன்னா ஸ்கின்ல அதிகமான எல்லோயிஷ் பார்க்குறீங்கன்னா உங்களோட சைல்டு ஸ்பெஷலிஸ்ட்டை போய் பார்க்கலாம். ஸோ இதே அடல்ட்டுக்கு வர ஜாண்டிஸ்னா அது 3 விதத்துல இருக்கும். சொன்ன மாதிரி முதல் சொன்ன மாதிரி obstructive jaundice, hepatocellular jaundice, haemolytic jaundice. So obstructive ஜாண்டிஸ்னா bilirubin வெளியே போகாத அளவுக்கு உங்களுக்கு அப்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இருக்கும்.
ஸோ ஏதாவது ஒரு லிவர்லேருந்து வெளியாகும் போது இன்டெஸ்டைன்ஸ்லேயோ இல்லை ஸ்டொமக்லையோ எங்கேயாவது ஒரு அப்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இருக்கும் போது உங்களுக்கு அது எக்ஸ்க்ரீட் ஆகாது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஹீமோலைட்டிக். ஹீமோலைட்டிக் ஜாண்டிஸ்ல என்ன ஆகும்னா உங்களோட பிளட் செல்ஸ் எல்லாமே அதிகப்படியாக பிரேக் டவுன் ஆக ஆரம்பிச்சு பிலிரூபின் வந்து நிறைய அக்குமுலேட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அளவுக்கு மீறி அதிகமாக இருக்கும். ஸோ அது வெளியாகிற எக்ஸ்க்ரீஷன் ஆகிட்டே இருக்கும், அதே டைம்ல உங்களுக்கு அக்குமுலேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்து ஹெப்படோசெல்லுலர் ஜாண்டிஸ். ஹெப்படோசெல்லுலர் ஜாண்டிஸ்ங்கிறது உங்களோட லிவர்ல இருக்கிற சிரோசிஸோ இல்லை லிவர் டேமேஜ், லிவர் ஒர்க் ஆகலை, அதாவது அதோட வேலையை செய்யலைன்னா உங்களுக்கு வர ஜாண்டிஸ் தான் வந்து ஹெப்படோசெல்லுலர் ஜாண்டிஸ். ஸோ இதே வந்து ஆல்கஹால் இன்டியூஸ்டு ஜாண்டிஸும் இருக்குது. ஆல்கஹால் அதிகமாக சாப்பிட்றதுனால உங்களோட லிவர் வந்து டேமேஜ் ஆகிட்டு அதோட வேலையை செய்யாது, அதாவது பிலிரூபினை வந்து கரெக்டாக வெளியே ஆக்காது. ஸோ இதனாலையுமே ஜாண்டிஸ் வரும். நெக்ஸ்ட் இது வந்து நம்ம எப்படி இன்வெஸ்டிகேஷன் பண்ணி நம்ம கண்டுபிடிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா உங்களோட blood test. First blood test எடுத்து அதில் பிலிரூபின், அதாவது லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட் நீங்கள் பார்க்கணும். ஸோ இதோட காரணத்தை நம்ம கண்டுபிடிச்சா மட்டும்தான் ஜாண்டிஸை வந்து அதாவது நிரந்தரமாக நீங்கள் க்யூர் பண்ணி வெளியாக முடியும். ஸோ நீங்கள் லிவர் சிரோஸ்னால வருதா, இல்லை ஹீமோலைட்டிக்னால வருதா, இல்லை அப்ஸ்ட்ரக்ஷனால வருதா, ஸோ இந்த காசை கண்டுபிடிச்சிட்டு நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்கும் போது இது உங்களுக்கு திரும்ப வராது. ஸோ ட்ரீட்மெண்ட் வைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து நீங்கள் கரெக்டான நேரத்தில் கரெக்டாக டாக்டரை போய் பார்க்கணும். உங்களுக்கு இதில் சிம்டம்ஸ் வர ஆரம்பிக்கும். சம்டைம்ஸ் நிறைய பேருக்கு சிம்டம்ஸே இருக்காது. சில பேருக்கு சிம்டம்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கொமட்டல், வாமிட்டு, அதே மாதிரி வந்து கை எரிச்சல், அரிப்பு, கண் எரிச்சல், ஸ்கின் வந்து உங்களுக்கு எல்லோயிஷாக இருக்கிறது, உங்களோட உள்ளங்கை, உள்ளங்கால், யூரின் வந்து உங்களுக்கு எல்லோயிஷாக இருக்கும், ஆனால் நீங்கள் போகிற மோஷன் வந்து ஒயிட்டிஷாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான சிம்டம் இதெல்லாம் நீங்கள் பார்க்கும்போது நோட் பண்ணும் போது டாக்டரை போய் நீங்கள் பார்த்துட்டு ட்ரீட்மெண்ட் இயர்லியாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஜாண்டிஸ்லேருந்து நீங்கள் க்யூர் ஆகலாம். ஸோ இதில் வந்து நீங்கள் வீட்டில் இருந்துட்டு என்ன பண்ணலாம், ஹோம் ரெமடிஸ் வந்து நம்ம மெடிசன்ஸோட சேர்த்து நம்ம வீட்டில் என்ன மாதிரியா அதை ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம், இல்லை வந்ததுக்கப்புறம் அதை எப்படி மெயின்டைன் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நிறைய தண்ணி குடிக்கணும், சுகர் கேன் ஜூஸ் குடிக்கலாம், லெமன் ஜூஸ் குடிக்கலாம். அதாவது எவ்வளோக்கு நீங்கள் ஹைட்ரேட்டடாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து பிலிரூபினோட லெவல் வந்து கம்மியாயிட்டே இருக்கும். அதுக்கடுத்து நீங்கள் நான்வெஜ் கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம நான்வெஜ் அவாய்ட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சீக்கிரமாக க்யூர் ஆகும். ஸோ ஜாண்டிஸ் வந்துச்சுன்னா அந்த இலை சாப்பிட்றது, சூடு வைக்கிறது, இந்த இதில் சாப்பிட்றது, குருவியை பார்த்தா நமக்கு ஜாண்டிஸ் போயிடும், இந்த மாதிரியான மூட நம்பிக்கைகள் இல்லாமல் உங்களோட கரெக்டான கேஸ்ட்ரோ என்ட்ராலஜிஸ்ட்டை போய் பாருங்கள்.